ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, சிங்கப்பூரில் நம்ம ரிலேட்டிவ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா நமக்கு ஊர்லேருந்து வரும்போது ட்ரெஸ் எல்லாமே வாங்கிட்டு வரேன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நம்ம வாங்கிட்டு வர சொல்லலாமா வேணாமாங்கிறத பற்றி பார்க்கலாம். செகண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புதுசாக சிங்கப்பூருக்கு இங்கேருந்து போகிறோம் அப்படின்னா ட்ரெஸ் இங்கேருந்தே வாங்கிட்டு போகணுமா இல்லை அங்கே போய் நம்மளால் வாங்க முடியுமா அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ இந்தியன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே தேக்கா சென்டரில் தான் இருக்கும். ஸோ அதனால நம்ம வந்து தேக்கா சென்டரை வந்துட்டு விசிட் பண்ண வந்திருக்கோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் வர பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க தேக்கா சென்டருக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ எந்த பிளேஸ்க்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரில் தேக்கா சென்டரில் செகண்ட் ஃப்ளோரில் நம்ம இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லுமே வந்து ஹோட்டல்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெஜ் நான்வெஜ்ஜுக்கான ஷாப்ஸ் எல்லாமே இருக்கும். செகண்ட் ஃப்ளோர் ஃபுல்லுமே வந்து ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான், அதுவும் இந்தியன் கலெக்ஷன்ஸ் மட்டும்தாங்க இருக்குது. ஸோ இங்கே சாரீஸ், எத்னிக் வியர்ஸ், அதுக்கப்புறம் பார்ட்டி வியர்ஸ் எல்லாமே இருக்குது. கேஷுவல் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அதுக்கு தேவையான அசசரிஸுமே இங்கே வந்துட்டு ஷாப்ஸ் இருக்குது. எல்லாமே ஒரு வகையாக வந்துட்டு ஒரே மாதிரி சேமாக சூப்பராக வச்சுருக்காங்க கலெக்ஷன்ஸு. வாங்க பார்க்கலாம் நம்ம ஊருக்கும் இங்கேக்கும் குவாலிட்டியும் ப்ரைஸஸும் எப்படி இருக்குது அப்படின்னு. ப்ளஸ் நம்ம ஊருக்கு வந்துட்டு யாராவது வர்றாங்க சிங்கப்பூர்லேருந்து, உனக்கு ஏதாவது ட்ரெஸ்ஸு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா வாங்கிட்டு வரல சொல்லலாமா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து டிசைட் பண்ணிக்கலாம். ஓகேயா? ப்ரைஸஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நான் ஒன்று சொல்லிக்கிறேன். இங்கே உள்ள சிங்கப்பூர் டாலர் 1 ரூபாங்கிறது நம்ம ஊர் காசுக்கு 60 ரூபாய் ஏறத்தாழ. ஸோ இந்த $18ங்கிறது கிட்டத்தட்ட 1000 ரூபாய்க்கு மேலே வருது. $10ங்கிறது 600 ரூபாய் வருது. ஸோ இந்த காசுக்கு இந்த டாப்ஸ் ஒர்த்தா அப்படிங்கிறதோ ஒர்த்து இல்லையா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஊரில் இந்த டாப்ஸ் எடுத்தோன்னா எவ்வளோக்கு வரும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேயா? நானும் இங்கே இருக்க ஷாப்ஸ் எல்லாமே பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னா, இங்கே உள்ள கடைகள் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரியான கிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான் அதிகமாக வச்சுருக்காங்க. மேபி இங்கே உள்ள சிட்டிசன்ஸ் வந்துட்டு அவங்களோட ஃபங்க்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து வாங்குறதுக்காகவே வந்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே கொண்டு வந்து வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஊர் ஆளுங்க கொண்டு வந்து வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் லாபம் இல்லாமல் வந்து வைக்க மாட்டாங்க இல்லையா? நம்ம கேஷுவலான கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் போகும் போல். ஸோ அதனால தான் அவங்க வெறும் கிராண்ட் கலெக்ஷன்ஸாக வச்சுருக்காங்க. லைக் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையுமான எல்லாருமே போடுற மாதிரியான கிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. ஸோ அவங்களுக்கு அது வந்துட்டு நல்லா கம்ஃபர்டபுளாக இங்கே வந்து வாங்கிக்குவாங்கன்னு நினைக்கிறேன் சிட்டிசன்ஸ் எல்லாமே. நம்ம ஊரில் 100 ரூபான்னு கொடுத்து வாங்குற துப்பட்டாலாம் இங்கே 600 ரூபா. 50 ரூபான்னு கொடுத்து வாங்குறதெல்லாம் கிட்டத்தட்ட 360 ரூபாய்க்கு மேலே கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அவ்வளோ ப்ரைஸஸ் வந்துட்டு வேரியேட் ஆகுது, நீங்களே பாருங்களேன். அதுக்கப்புறம் இங்கே இருக்க டாப்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள். ஒரு டாப் வந்து பார்த்திங்கன்னா $25 அப்படின்றப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு 1500 ரூபாய் கிட்ட வருது. இந்த டாப்ஸ் 1500 ரூபாய்க்கு ஒர்த்தா ஒர்த் இல்லையாங்கிறத பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
மோஸ்ட்லி நம்ம டெய்லி ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரொம்ப மினிமலாக தாங்க இருக்குது. அட் the same time மினிமலாக இருந்தாலுமே ப்ரைஸஸ் ரொம்ப வேரியேட் ஆகுது. ஸோ என்ன கேட்டிங்கன்னா நான் இங்கே வந்து எடுப்பேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் எந்த ஒரு சூழ்நிலையிலும் இங்கே வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஏன்னா மணி ஸ்பெண்ட் பண்ணுறது ஒரு சைடு இருந்தாலும் அதுக்கான தேவையான குவாலிட்டி வந்து அந்த ட்ரெஸ்ஸுக்கு இருக்கா அப்படின்னா அது வந்துட்டு ரொம்பவே கம்மி தான். ஸோ நான் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். இன்கேஸ் நான் எடுக்கணும்னு நினச்சாலும் கூட நான் அப்படியே லிஸ்ட் எழுதி வச்சுட்டு நம்ம ஊரில் வந்து எடுக்கிறதுக்கு தான் நான் யோசிப்பேன். அதே மாதிரி என்னைய மாதிரியே நிறையா பேர் நம்ம வந்து நம்ம கூட வேலை பார்க்குறவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்களுமே அதை தான் சொல்லுவாங்க. பட் இங்கே வந்து எடுத்தோம் அப்படின்னா ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம எடுக்கிற ட்ரெஸ்ஸை வந்து ஆல்டர் பண்ணணும் அப்படின்னா பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு 2 ஷாப்க்கு இடையில 3 ஷாப்க்கு இடையில வந்துட்டு ஒரு ஒரு டெய்லர் ஷாப் இருக்குது. ப்ளஸ் அதுக்கு தேவையான அசசரிஸ்க்குள்ள ஷாப்பும் இருக்குது. இன்கேஸ் நம்ம வந்து சாரீ இது எடுக்கிறோம் இல்லைனா வந்துட்டு ஏதாவது ஃபங்க்ஷன் வேர் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு தேவையான அசசரிஸை கண்டிப்பாக இங்கே வந்து வாங்கிக்கலாம். கலெக்ஷன்ஸ் வைஸ் செம்மையாக இருக்குங்க. ப்ரைஸஸ் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, அது ஒன்றும் பண்ண முடியாது. பட் வாங்கணுங்கிறப்ப அசசரிஸ் கண்டிப்பாக இங்கே வந்து வாங்கிக்கலாம், எங்கேயும் அலைய தேவையில்லை. ஸோ இங்கே உள்ள சிட்டிசன்ஸ் எல்லாம் வந்துட்டு சூப்பரான யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இங்கே வந்து வாங்கிக்கலாம். பட் இங்கே இருந்து நம்ம ஊருக்கு இந்த திங்ஸ்லாம் வாங்கிட்டு வரணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நான் வேணான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ப்ரைஸஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, குவாலிட்டி கம்மியாக இருக்குது. எதுக்கு நம்ம வந்துட்டு தேவையில்லாமல் அதிகமாக மணி கொடுத்து நம்ம வந்து வாங்கணும்? ஸோ இதே காசை வந்து நம்ம ஊரில் வந்து எடுத்தோம் அப்படின்னா ரெண்டு டபுள் டபுளாக நம்ம வந்து எடுத்துக்க முடியும். அண்டு குவாலிட்டியும் நல்லா சூப்பராக பக்காவாக எடுத்துக்க முடியும். ஸோ இங்கே இருக்கவங்க இதை வாங்கிக்கிட்டோம். நமக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் வேண்டாம். நான் இன்கேஸ் நான் வரும்போது நான் வாங்கிட்டு வரணும்னா கண்டிப்பாக அந்த ட்ரெஸ் கலெக்ஷன்ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸோ நான் கண்டிப்பாக வாங்கிட்டு வர மாட்டேன். இதுக்கு நம்ம ஊர்லேயே வந்து சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்தியாவிலேருந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் வந்து வேலை பார்க்குறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஊருக்கு போகும்போது கண்டிப்பாக அவங்கவுங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்ட்டை கேட்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இது ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வரவான்னு. கண்டிப்பாக அந்த மாதிரியெல்லாம் கேட்டாங்க அப்படின்னா வேணான்னு சொல்லிடுங்க. அந்த மணியை வச்சு நம்ம ஊரில் வந்து டபுள் டபுளாக வாங்கிக்கலாம். ஸோ பார்த்துக்கோங்க நீங்களே இங்கே எப்படி கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு. அண்டு நம்ம ஊர்லேருந்து இங்கே வர்றவங்க வாங்கிட்டு வர்றதுக்கு நான் சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு தேவையான ட்ரெஸ் கலெக்ஷன்ஸை தயவு செஞ்சு அங்கேயே வாங்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா நான் வரும்போது என் ஹஸ்பண்ட்லாம் சொன்னாங்க, விடுப்பா ட்ரெஸ்ஸு தானே அங்கே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா அவருக்கு அந்த ட்ரெஸ் கலெக்ஷன்ஸை பற்றி என்ன அவேரெல்லாம் இல்லை. ஸோ நான் இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, கடவுளே நம்ம முன்னாடியே வாங்கிட்டு வந்திருக்கலாம்னு சொல்லிட்டு. பொதுவாக ஜென்ஸுக்கு வந்துட்டு அவ்வளோவா ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் தேவைப்படாது. ஸோ அதனால என் ஹஸ்பண்ட் வந்துட்டு அப்படி சொன்னார். பட் நமக்கு ஃபீமேல்ஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணுவோம், ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு போவோம் ஆஃபீஸ்க்கு அப்படின்றப்போ நமக்கு வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ நீங்கள் வந்துட்டு உமன்ஸ் நீங்கள் வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ், அதாவது ஜீன்ஸ் அதிகமாக எடுக்காமல் டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் மட்டும் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இங்கே பேசிக்காக நீங்கள் எந்த டாப் எடுக்க போனாலும் அது வந்து 600 ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும், $10 மேலே தான் எல்லா டாப்ஸுமே இருக்குது. ஆனால் ஓரளவுக்கு பிராண்டடாக எடுக்க போனோம் அப்படின்னா கிட்டத்தட்ட $50 வருது. 35லேருந்து $50 வரையும். இந்த மாதிரி கிராண்ட் கலெக்ஷன்ஸ்லாம் போகவே முடியாது நம்மளால். ஸோ நான் அதை பற்றிலாம் நான் பேச வரல.
நம்ம ஊர் மக்கள் நம்ம ஊர் மக்கள் தாங்க. ஸோ இங்கே உள்ள சிக்னலில் கூட பார்த்துருக்கேன், ஒரு சில நாளில் நம்ம ஊர் ஆட்கள் வந்துட்டு நைட்டியை போட்டு கிராஸ் பண்ணிட்டு போவாங்க. ஸோ பார்க்கும்போதே ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். இப்போ ஓகே, அதை பற்றி சொல்ல வரல. ஓகே, இங்கே உள்ள நைட்டிஸ்லாம் பார்க்கும்போது நம்ம ஊரில் மாதிரிலாம் காட்டன் நைட்டியெல்லாம் கிடைக்காது. எல்லாமே பாலிஸ்டரில் தான் இருக்குது. பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கவே இல்லை. பட் ரேட் எல்லாமே ஹையாக தான் இருக்குங்க. நானும் இங்கே இருக்க ஷாப்ஸ் எல்லாத்துலேயுமே பார்த்தேன். ஜீன்ஸ் கலெக்ஷனோ இல்லைனா ஜீன்ஸுக்கு போடுற டாப்ஸ் கலெக்ஷன்ஸோ இங்கே ரொம்பவே இல்லை, மினிமலாக கூட இல்லைன்னு தான் சொல்லணும். ஸோ வந்ததுக்கு ஏதாவது ஒன்று வாங்கலாமே ஜீன்ஸுக்கு அப்படின்ற மாதிரி தான் நானும் நினச்சிட்டு வந்தேன். பட் எதுவுமே இல்லாதனால என்னாலே ஒன்றும் வாங்க முடியல. சாரீஸ் பாருங்கள். சாரீஸ் வந்து ரொம்ப மினிமல் டிசைன்ஸ் தான் வச்சுருக்காங்க. ரிப்பீட்டடாக எல்லா ஷாப்ஸ்லேயும் ஒரே மாதிரியே இருக்குங்க. ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸே இல்லை. இன்கேஸ் ஏதாவது ஒன்று தேவை அப்படின்னு நம்ம எடுக்க வந்தாலும் கூட நமக்கு இங்கே பார்க்கும்போதே தோணுது சாரீஸ்லாம் இங்கே வந்து கண்டிப்பாக எடுக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி. ஸோ அந்தளவுக்கு எனக்கே பிடிக்கல சாரீ. இன்னும் சாரீ லவர்ஸ்லாம் இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் எப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, இங்கேருந்து சாரீ யாரையாவது வாங்கிட்டு வர சொல்லணுமா அப்படின்னு. அதே மாதிரி இந்தியாவிலேருந்து இங்கே சிங்கப்பூர் வரவங்களும் நல்லா முடிவு பண்ணிக்கோங்க. இங்கே வந்து ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்ற ஐடியாவில் தயவு செஞ்சு வராதிங்க. Dress collections better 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 நீங்கள் வந்துட்டு இந்தியாவிலேருந்து வரும்போதே வாங்கிட்டு வர்றது தான். ஸோ அதுதான் பெஸ்ட் அட்வைஸ் கூட. நானே இன்னும் கொஞ்சம் ஏன்டா மிஸ் பண்ணிட்டோன்றது தான் தோணுது. ஏன்னா இங்கே வந்தவங்க எல்லாருமே அதை தான் ஃபீல் பண்ணுறாங்க. பெட்டர் நீங்கள் வரும்போதே உங்களுக்கு தேவையானதெல்லாம் வெயிட் கம்மியாக இருக்கிற ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்து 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 நீங்கள் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். இந்தியாவிலேருந்து யாராவது இங்கே வர்றீங்க அப்படின்னா சிங்கப்பூருக்கு வந்ததுக்கப்புறம் ட்ரெஸ் ஏதாவது ஆல்டர் பண்ணணும், யூனிஃபார்ம் ஏதாவது ஆல்டர் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஏதாவது ஒரு மார்க்கெட் இருக்கும், அங்கே போய் நீங்கள் பாருங்கள். அங்கே ஏதாவது டைலர் ஷாப் இருக்கும். இல்லை என்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் டேரெக்டாக வந்துட்டு தேக்கா வந்துடுங்க. இங்கே வந்ததுக்கு வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உடனே ஆல்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வந்ததுக்கு தேக்காவோட செகண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக சுற்றி ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டோம். இன்கேஸ் ஃப்யூச்சரில் வந்து வாங்கணுமா வாங்கக்கூடாதா அப்படிங்கிறதையும் டிசைட் பண்ணியாச்சு. இன்றைக்கி எதுவுமே வாங்கலை, வாங்குறதுக்கு தோணவும் இல்லை. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.